அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு டாக்டர் சாப்.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
டாக்டர் சாப், நபித்துவ மருத்துவம் நவீன மருத்துவத்திற்கு சவால் நிகழ்ச்சியில இன்னைக்கு ஒரு கேள்வி டாக்டர் சாப். என்னன்னா, இந்த தைராய்டு நோய் வந்து நம்ம மக்கள் மத்தியில வந்து ரொம்ப காமனா வந்து இப்போ பரவிட்டு வருது டாக்டர் சாப். அதுக்கு உண்டான காரணங்கள் என்ன, அண்ட் அதுக்கு நம்ம யூனானி மருத்துவத்துல ஏதாச்சும் கியூர் இருக்கா அப்படின்னு வந்து இந்த வீடியோல உங்களால விளக்க முடியுமா டாக்டர் சாப்?
இருக்குங்க. நான் பல உங்களுக்கு வந்து என்னுடைய யூடியூப்ல வந்து பல வீடியோ உங்களுக்கு நான் வந்து வெளியிட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சுப்பீங்க. எப்படி நீங்க யுனானி மருத்துவத்துல குணமாகுதுன்னா எல்லாம் ஃபுல்லா மூலிகை மருந்து தான் நாங்க கொடுக்குறோம். இந்த மூலிகை மருந்து வந்து ஒரு சிரப்பு, ஒரு லேகியம், கேப்சூல் ஃபார்ம் தான் நாங்க வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த மருந்து வந்து சாப்பிட்றவங்களுக்கு வந்து கண்டிப்பா குணமாயிட்டு இருக்கு. இது வந்து ஹைப்போ தைராய்டு, ஹைப்பர் தைராய்டு ரெண்டு விதமா வந்து வந்துட்டு இருக்கு. இப்போ அந்த ரெண்டுத்துக்கும் வந்து மருந்து இருக்கு. இப்போ கட்டி கழுத்துல கட்டின்னு வந்துச்சுன்னா அந்த கட்டி வந்து கரையத்துக்கும் நம்ம வந்து மருந்து கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மேல் பூசுக்காக மருந்து கொடுக்குறோம். அந்த மருந்தை நீங்க மேல் பூசு உள்ள இன்டர்னல் மெடிசன்ஸ் எடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா கட்டியும் கரைஞ்சிடும். முடிஞ்ச அளவு நீங்க வந்து இது ஜங்க் ஃபுட் எல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா குணமாக்கலாம். சுகர் பேஷண்ட் இருந்தாலும் எங்க கிட்ட வந்து யுனானி வைத்தியத்துல சுகருக்காக மருந்து கொடுத்து தைராய்டுக்காக கொடுக்குறோம். சுகர் ஏறாம இருக்கிறதுக்கு நல்லா கேக்குது உங்களுக்கு. இந்த மருந்து வந்து நீங்களும் வந்து என்னுடைய வீடியோ பாருங்க. வீடியோ பார்த்து பிடிச்சி போயிடுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. நீங்க எங்க வைத்தியசாலை வந்து எம்எஃப் யுனானி வைத்தியசாலை நம்ம 35/86 தேவராஜ முதலி தெருல இருக்கு. ராயப்பேட்டா, சென்னை 14. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 9841807240. இன்னொரு நம்பர் 8248167014. இந்த நம்பர்ல தொடர்பு கொண்டு நீங்க மருந்து எடுங்க. கண்டிப்பா இன்ஷால்லா இறைவன் நாடினால் கண்டிப்பா நிச்சயமா பலன் கிடைக்கும். இந்த மருந்து சாப்பிட்டு குணமடைங்க.